மும்பையில் தமிழ் பிராமண குடும்பத்தில் 1992 மே 11ஆம் தேதி பிறந்தார் அதா சர்மா. வணிக கடற்படையில் கேப்டனாக இருந்த அதாவின் தந்தை மதுரையை சேர்ந்தவர். அவரது தாயார் யோகா ஆசிரியர் ஆவார். 10ஆம் வகுப்பில் படிப்பை நிறுத்திவிட்டு நடிப்பில் கவனம் செலுத்த அதா முடிவு செய்துள்ளார். ஆனால், அவரது பெற்றோர் அவரை சமாதானப்படுத்தி குறைந்தது 12ஆம் வகுப்பு முடித்திட அறிவுறுத்தியுள்ளனர். இவர் 3 வயதிலிருந்தே நடனத்தின் மீது அதீத ஆர்வம் கொண்டுள்ளார். மும்பையில் உள்ள நடன அகாடமியில் கதக் நடனத்தில் பட்டமும் பெற்றுள்ளார். அமெரிக்காவில் சல்சா நடனம் பயின்றுள்ளார். அதேபோல், மிகவும் திறமையான பெல்லி டான்சரும் ஆவார். இதுதவிர, Jazz மற்றும் Ballet நடன வகைகளிலும் கைத்தேர்ந்தவர். தமிழரின் பாரம்பரிய தற்காப்பு கலையான சிலம்பம் சுற்றுவதில் திறமைமிக்கவர். சிலம்பம் சுழற்றும் ஏராளமான வீடியோஸை சமூக வலைதள பக்கத்தில் பகிர்ந்துள்ளார். அவரது இன்ஸ்டா பக்கத்தை 95 லட்சத்துக்கும் அதிகமானோர் பின்தொடர்கின்றனர். எண்டோமெட்ரியோசிஸ் எனும் அரிய வகை நோய் பாதிப்பால் அதா சர்மா அவதிப்படுகிறார். இந்த பாதிப்பால் சுமார் 48 நாட்கள் மென்சஸ் பிரச்சனையால் அவதிப்பட்டேன் என பேட்டி ஒன்றில் கூறியிருந்தார். விலங்குகளை நேசிக்கும் அதா சர்மா தெரு நாய்களை தத்தெடுக்கும் விழிப்புணர்வு பிரச்சாரத்திற்காக ஏராளமான விலங்குகள் நல அமைப்புகளுடன் சேர்ந்து பணியாற்றியுள்ளார். மும்பையில் பிரபல bollywood நடிகர் சுஷாந்த் singh rajput தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட அபார்ட்மெண்டில் தான் நடிகை அதா சர்மா குடியேறியுள்ளார். 4 ஆண்டுகளாக காலியாக இருந்த வீட்டில் தனது அம்மா மற்றும் பாட்டியுடன் வசித்து வருகிறார்.